Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு வந்து தலைப்புச் செய்தியே தினத்தந்தியில Thuglife பட விவகாரம், கன்னடம் குறித்த சர்ச்சை பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க தயங்குவது ஏன், கமலஹாசனுக்கு Karnataka ஹைகோர்ட் சரமாரி கேள்வி அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் லெப்ட்ல வந்து ஐபிஎல் கிரிக்கெட்டில் பெங்களூரு சாம்பியன் அப்படிங்கிறதும் நியூஸா இருக்கு. ஸோ இதுதான் தலைப்புச் செய்தியா இருக்கு. இப்ப என்னன்னா ஒட்டு மொத்தமா எல்லாருமே, அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளா இருக்கட்டும், எக்ஸப்ட் பிஜேபி, எல்லாருமே Kamalhaasan அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதாவது யாரெல்லாம் கமலை ஒரு காலத்துல எதிர்த்தாங்களோ, திருமுருகன் காந்தியா இருக்கட்டும், வேல்முருகனா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், ஆஹ் ரவிக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ரவிக்குமாரா இருக்கட்டும், ஆஹ் திருமாவளவனா இருக்கட்டும், ஒட்டுமொத்தமா நீங்க யாரெல்லாம் இருக்காங்களோ தமிழ் ஆக்டிவிஸ்ட், அவங்க டிஎம்கே சப்போர்ட்டர்ஸா இருக்கலாம், அவங்க வந்து மாற்று கட்சியில இருக்கலாம், எல்லாருமே காங்கிரஸ் பிஜேபியை தவிர மீதி எல்லா கட்சியினருமே கமலஹாசனுக்கு முழு ஆதரவு. நான் வந்து நீங்க மன்னிப்பு கேட்கல இல்ல, நாங்க இந்த படத்தை நாங்க நாலு தடவை அஞ்சு தடவை பாக்குறோம் சார், சூப்பர் சார் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா அது வந்து பயங்கர என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு நீதிமன்றம் இப்படி இந்த மாதிரி ஒரு பேசுனது வந்து அதிர்ச்சி அளிக்கிறது. நீதிமன்றங்கிறது ரெண்டு பக்கமும் பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு தீர்ப்பை சொல்லணும். அவங்க நான் மனுவை ஏத்துக்கணும்னா நீ மன்னிப்பு கேளு, இங்க வந்து வியாபாரம் பண்றியே, பணத்தை இங்க வந்து பணம் சம்பாதிக்கணும்னா மன்னிப்பு கேளுன்னு ஒரு மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணி மிரட்டுற மாதிரி இருக்கு. ஆஹ் நல்ல வேளையாக kamal மன்னிப்பு கேட்கல. இது ஏன்னா நம்ம வந்து ஒரு தவறா பேசணும்னா மன்னிப்பு கேட்கலாம், தவறா புரிஞ்சுக்கிட்டதுக்காக எங்க சென்டிமெண்ட் ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மன்னிப்பு கேட்க முடியாது. அப்படின்னா Karnataka த்துல ஒரு அமைச்சர், சோபான்னு ஒரு அமைச்சர், தமிழ்நாட்டிலேருந்து வந்து இங்க வந்து பாம்பு வச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது கடைசியில வேற யாரோ அப்படின்னு தெரிஞ்சு போச்சு ராமேஸ்வரம் கஃபேல. அவங்க அதுக்கு மன்னிப்பு கேட்கல. அப்புறம் அமித்ஷா இங்க இந்த இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் சமஸ்கிருதத்துல இருந்து வந்ததுன்னு சொன்னாரு. அப்ப அதுக்கு மன்னிப்பு கேட்பாரா அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கா எதிர்கேள்விகள் கேட்கிறாங்க. இப்ப Kamalhaasan வரலாற்று அறிஞரா, மொழியியல் வல்லுநரா அப்படின்னு கேட்கிறார் நீதிபதி. இப்ப நீதிபதி வரலாற்று அறிஞரா, அவர் மொழியியல் வல்லுநரா அப்படின்னு நம்ம திருப்பி கேட்க வேண்டிய ஒரு இடம் வருது. ஏன்னா அவர் வந்து ஒரு நான்கு பேர் கொண்ட மொழியியல் வல்லுநர்களை வச்சு ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு தீர்ப்பு சொன்னா பரவாயில்ல, அவர் ஏற்கனவே எழுதி வச்சதை வந்து படிக்கிறாரு. ஆஹ் அவங்க முடிவு பண்ணிட்டாரு இந்த இதை வந்து இதுல ஹீரோ ஆயிடணும். ஏன்னா இப்ப நீதிபதிகள்லாம் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ணலாங்கிறதுக்கு இப்பவே ஒரு இது பண்றாங்க, ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி இதுல போற மாதிரி தான் இருந்தது. அவர் கேட்ட கேள்வி எல்லாமே அப்படிதான் இருந்தது. ஆனா ஒரு வார்த்தை மன்னிப்பு தானே, உங்க ஈகோ தடுக்குதா அப்படின்னு கேட்டப்ப இது ஈகோ கிடையாது, அன்பு ஒருபோதும் மன்னிப்பு கேட்காது. நான் வந்து என் சகோதரன் அப்படின்னு அன்பு மிகுதியில சொன்னேனே தவிர நான் அவங்கள அவமானப்படுத்தணுங்கிற எண்ணத்துல சொல்லல.
அந்த அவர் கிளாரிபிகேஷன் கொடுத்த பொழுது அதுல எங்க மன்னிப்புங்கிற வார்த்தை எங்க இருக்கு, வேர் is apology அப்படின்னு அதை வேற கேட்கிறாங்க. அது இல்ல, மன்னிப்பு கேட்க முடியாது. இதனால இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இங்க வந்து பணம் சம்பாதிக்கணும், இங்க வந்து பல சில கோடிகளை சம்பாதிக்கணும்னா நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றீங்கல்ல, நான் படத்தையே ரிலீஸ் பண்ணல அப்படின்னு அப்படி போயிட்டாரு. அதாவது அவர் என்ன சொல்றாரு நீதிபதி, நானே படத்தை பார்க்க விரும்பினேன். Thuglife பட விவகாரம் தொடர்பான வழக்கை Karnataka ஹைகோர்ட் நீதிபதி ஆஹ் naga prasanna விசாரித்தார். வழக்கு விசாரணையின் போது ஆஹ் அவர் நடிகர் கமலஹாசனுக்கு எதிராக சரமாரியாக கேள்வி எழுப்பினார். ஆஹ் மன்னிப்பு மன்னிப்பு கே மன்னிப்பு கேட்க வலியுறுத்தினார். அப்போது நீதிபதி naga prasanna, ஆஹ் நானே Thuglife படத்தை பார்க்க விரும்பினேன், ஆனால் கமல்ஹாசன் பேசிய வீடியோவை பார்த்த பிறகு நான் அந்த படத்தை பார்க்க விரும்பவில்லை. அதாவது நீதிபதி படத்தை பார்க்கிறாரா படத்தை பார்க்க விரும்பலையாங்கிறதெல்லாம் இந்த வழக்குல ஒரு பிரச்சனையே இல்லை. அவர் பார்த்தாலும் பார்க்கலனாலும் பிரச்சனை இல்லை. ஆஹ் யார் யார் பாக்குறாங்க, பார்க்க விரும்புறாங்களோ அவங்க பார்த்துட்டு போவாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு பாயிண்ட்னு பேசுறாரு பாருங்க அந்த நீதிபதி. இதுக்கு நடுவுல எடியூரப்பா அந்த மாதிரி ஆட்கள் அவங்க வேற திருப்பி மன்னிப்பு கேட்கணும்னு அவங்க வேற ஆரம்பிச்சிருக்காங்க. பிஜேபி இதை ஸ்ட்ராங்கா கையில எடுத்திருக்கு. அவங்க இதை வச்சு அரசியல் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு என்னன்னா, ஆஹ் நம்ம இந்த இதை விட்டுறக்கூடாது, இதை அப்படியே டெட்லைனை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போய் இதை பண்ணணும்னாரு. நல்ல வேலையா அவர் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியம். அதாவது உயிரே உறவே தமிழே என எப்போதும் போல் தனது திரைப்பட விழாவில் உரையை தொடங்கினார் கமல்ஹாசன். Karnataka விலிருந்து சிறப்பு விருந்தினராக வந்திருந்து தனது தீவிர ரசிகரும் கன்னட நடிகருமான சிவ சிவராஜ்குமாரை நோக்கி, தமிழே என்றால் நீங்கள் அதில் இல்லை என வேறுபாடாக நினைத்து விடாதீர்கள், தமிழிலிருந்து வந்ததுதான் கன்னடம், நீங்கள் அங்கிருந்து அங்கிருக்கும் எனது குடும்பம் என்றார் வாஞ்சையாக. அதற்கு கன்னடத்தை அவமதித்து விட்டார் என்று வஞ்சகமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒரு மொழி வெறி பிரிவினை குழு பேசியது தவறுதான் என்று ஆமோதித்தன. முதல்வர் உட்பட அரசின் உயர்மட்ட அரசியல் அமைப்புகளும் ஐந்தாம் தேதி வரை கெடு விதித்தது மொழி வெறி வர்த்தக அமைப்பொன்று. பிறகு இரண்டு நாட்களாவது கேட்டுவிடு என்று, இன்னும் இருபத்தி நாலு நேரம் கெடு என்று இப்படி கெடுவை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போனாங்க. இது எல்லாமே அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. இங்கு அனைவரும் விவாதிக்க வேண்டியது அரசியலமைப்பின் ஒரு அங்கமாக விளங்க வேண்டிய நீதித்துறையின் செயல்பாட்டை தான். மாண்புமிகு நீதிபதி மொழியை பற்றி பேசுவதற்கு மொழியியல் வல்லுநரா என்று கேட்பதன் மூலம் எந்த ஒரு விஷயத்திலும் துறை சார்ந்த வல்லுநர் தான் கருத்துரைக்க வேண்டும் என்று வரையறுக்கிறார். இப்போ ஒரு சயின்டிஸ்ட் தான் சயின்ஸை பத்தி பேசணும், வேற யார்? இப்ப பூமி உருண்டைன்னு நம்ம சொன்னோம்னா நீ என்ன சயின்டிஸ்டா அப்படின்னு கேட்பாங்க போல் இருக்கு. ரெண்டரை மணிக்குள்ள மன்னிப்பு கேட்கணும் என கெடு வைத்து பஞ்சாயத்து பேசுவதெல்லாம் நீதி பரிபாலனத்தின் எந்த பிரிவில் வரும்? சுயமரியாதைக்கு ஈகோ என்று பெயரிட்டு மடைமாற்றுவது எவ்வகை நீதி? கால்டுவல் உள்ளிட்ட மொழியியல் வல்லுநர்களை வாசித்து விட்டுத்தான் நீதிமன்றம் விசாரணை கையில் எடுத்ததா? முன் தயாரிப்பு இல்லாமல் ஒருவர் பேசியதை விசாரிக்க முனையும் மன்றம் முன் தயாரிப்புடன் தான் அணுகியதா? துறை சார்ந்த குறைந்தபட்சம் ஒரு சார்பான உள்ளூர் வல்லுநர் கருத்தாவது கேட்கப்பட்டதா? இது எதுவும் இன்றி நீ முதலில் மன்னிப்பு கேள், பிறகு விசாரணை வைத்துக் கொள்வோம் என்பது எவ்வகை சட்டம்?
நீதி கேள்விக்குள்ளாகும் போது அதனை வழக்கு வழக்குனரும் கேள்விக்குள்ளாக்கப்பட வேண்டும் என்பதே நீதி அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா பல பேர் இது கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் இந்த Thuglife படத்தை பொறுத்தவரைய அந்த கேரளா அந்த இது Karnataka பிலிம் சேம்பர் அவங்க என்ன இப்ப லேட்டஸ்டா சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் நம்ம வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விரும்புறோம், கமலஹாசனுக்கு Karnataka ல ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க, ஆஹ் இந்த பிரச்சனையை விரைவில் பேசி தீர்த்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப கடைசியா ஒரு ஒரு போஸ்ட் பார்த்தேன். ஆஹ் அதாவது Karnataka அந்த நரசிம்மலு கேஎஃப்சிசி உடைய பிரசிடென்ட் அவர் வந்து சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தக் Thuglife படத்தை வெளியிட விரும்புகிறோம், Kamalhaasan Thuglife படத்தை வெளியிட விரும்புவதாக Karnataka திரைப்பட வர்த்தக சபை தகவல். Karnataka வில் Kamalhaasan ரசிகர்கள் அதிக அளவு உள்ளனர், பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளோம், விரைவாக பிரச்சனையை பேசி முடித்து படத்தை வெளியிடுவதற்கான வழியை பார்க்கலாம், Karnataka திரைப்பட வர்த்தக சபை தலைவர் நரசிம்மலு அவர் சொல்லியிருக்காரு. அதே நேரம் வேல்முருகன் உட்பட எல்லாருமே Kamalhaasan மன்னிப்பு கேட்காது சரிதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, இப்ப ஹிந்தி மட்டுமே Thuglife படத்துடைய ஹிந்தி ஹிந்தி பதிப்பு மட்டுமே ஒரு கோடி இந்தியால வந்து இதுவரை அட்வான்ஸ் புக்கிங் வந்திருக்கு. தமிழ்நாட்டுல ஆறரை கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. இதுவரை பதினாறு கோடி ரூபாய் வேர்ல்டு வைடு அட்வான்ஸ் புக்கிங் ரொம்ப சிறப்பா இருக்கு. நேத்திக்கு மிகப்பெரிய ஒரு ஜம்ப், ஒரு மூன்றரை கோடி இருந்தது ஆறரை கோடியா மூணு கோடி ரூபாய் ஜம்ப் ஆயிருக்கு தமிழ்நாட்டுல. ஹிந்தி மட்டும் ஒரு கோடிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஹிந்தி ப தமிழ் படங்கள்லாம் அங்க சில லட்சங்கள்ல தான் புக் ஆகும். இது ஒரு கோடிங்கிறது நல்ல கலெக்ஷனு. பதினாறு கோடிங்கிறது ஒரு அருமையான அட்வான்ஸ் புக்கிங். இன்னைக்கு ஒரு நாள் இருக்கு, அதுல இன்னும் அது ஆல்மோஸ்ட் அது டபுள் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனையை Thuglife பண்ணும். அது வந்து கிரிட்டிக்கலாகவும் சரி, பாக்ஸ் ஆபீஸ்லயும் சரி, Kamalhaasan ஒரு மிகப்பெரிய சாதனையை புரிவார்.